இந்திய வரலாற்றில் முதல் முறையாக அபார சாதனை பெற்றது பெண்கள் கிரிக்கெட் அணி. இந்த இந்திய அணி உலக சாம்பியனான வரலாறு. தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது எப்படி? பதிமூன்றாவது பெண்கள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி தொடரின் இறுதி ஆட்டம் மும்பை புறநகரான நவி மும்பையில் உள்ள டி எஸ் பட்டீல் ஸ்டேடியத்தில் நேற்று நடந்தது. தங்களது முதல் மகுடத்துக்காக இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகள் மல்லு கட்டின. டாஸ் போடுவதற்கு முன்பே வருண பகவான் விளையாடியதால் மழையால் ஆட்டத்தை திட்டமிட்ட நேரத்தில் தொடங்க முடியவில்லை. இரண்டு மணி நேரம் தாமதமானாலும் ஓவர் ஏதும் குறைக்கப்படாத சூழ்நிலையில் இரு அணிகளும் அரை இறுதியில் ஆடிய வீராங்கனைகளில் மாற்றமின்றி அப்படியே இடம்பெற்றது. டாஸ் ஜெயித்த தென்னாப்பிரிக்க கேப்டன் லாரா வோல்வார்ட் முதலில் இந்தியாவை பேட்டிங் செய்ய பணித்தார். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் துணை கேப்டன் ஸ்மிருதி மந்தனாவும் ஷபாலி வர்மாவும் இந்தியாவின் தொடக்க ஆட்டக்காரர்களாக அடியெடுத்து வைத்தார்கள். முதல் ஓவரை மெய்டனாக்கிய இவர்கள் பேட்டிங்குக்கு உகந்த இந்திய ஆடுகளத்தில் இரண்டாவது ஓவரில் இருந்து தங்களது அதிரடி ஜாலத்தை ஆரம்பித்தார்கள். பந்துகளை எல்லை கோட்டுக்கு ஓடவிட்டு குழுமி இருந்த முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்களை குதூகலப்படுத்தினார்கள். ஆறு புள்ளி மூன்று ஓவர்களில் இந்தியா ஐம்பது ரன்களை தொட்டது. ரன் ரேட் சற்று தளர்ந்தாலும் பதினேழு புள்ளி இரண்டு ஓவர்களில் இந்தியா நூறு ரன்களை தொட்டது. அணியின் ஸ்கோர் நூத்தி நாலை எட்டிய போது மந்தனா குளோயி ட்ரையோனின் சுழற்பந்து வீச்சில் கீப்பர் ஜாப்தாவிடம் சிக்கினார். இரண்டாவது விக்கெட்டுக்கு ஜெமிமா ரோட்ரிக்ஸ் இறங்கினார். மறுமுனையில் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒருநாள் போட்டியில் அரை சதம் அடித்த ஷபாலி ஐம்பத்தி ஆறு ரன்களில் எளிய கேட்ச் வாய்ப்பை அன்னகே பாஷ் தவறவிட்டார். அந்த வாய்ப்பை ஓரளவு பயன்படுத்தி கொண்ட ஷபாலி தொடர்ந்து முன்னேறினார். சதம் அடிப்பார் என ரசிகர்கள் ஆவலோடு காத்திருந்த நிலையில் ஷபாலி எய்ம் எண்பத்தி ஏழு ரன்களில் கேட்ச் ஆனார். ஒருநாள் போட்டியில் தனது அதிகபட்ச ஸ்கோரை பதிவு செய்த திருப்தியோடு அவர் இருக்க வேண்டியதாயிற்று. அவரை தொடர்ந்து கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர் வந்தார். அரையிறுதி ஆட்டத்தின் நாயகி ஜெமிமா ரோட்ரிக்ஸ் இந்த முறை ஜொலிக்கவில்லை என்றாலும் இருபத்தி நாலு ரன்களில் முப்பத்தி ஏழு பந்தில் ஒரு பவுண்டரியுடன் பெவிலியன் திரும்பினார். அடுத்து வந்த தீப்தி சர்மா சூழ்நிலையை உணர்ந்து பொறுப்புடன் செயல்பட்டார். இன்னொரு பக்கம் ஹர்மன் பிரீத் கவுர் இருபது ரன்களிலும் அவரை தொடர்ந்து வந்த அமன்ஜோத் கவுர் பனிரெண்டு ரன்களிலும் வீழ்ந்தார்கள். இறுதி கட்டத்தில் தீப்தி சர்மாவுடன் விக்கெட் கீப்பர் ரிச்சா கோஷ் கைகோர்த்தார். சிறிது நேரமே நின்றாலும் சரவெடியாய் வெடித்து ஸ்டேடியத்தை குலுங்க வைத்த ரிச்சா கோஷ் முப்பத்தி நான்கு ரன்களில் விக்கெட்டை இழந்தார்.
நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் இந்திய அணி ஏழு விக்கெட்டுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன்களை குவித்தது. இரண்டு முறை கேட்ச் கண்டத்திலிருந்து தப்பித்த தீப்தி சர்மா ஐம்பத்தி எட்டு ரன்களுடனும் ராதா யாதவ் மூணு ரன்களுடனும் அவுட் ஆகாமல் இருந்தார்கள். தென்னாப்பிரிக்கா தரப்பில் அயா போங்கா காஹா மூணு விக்கெட் கைப்பற்றினார். இறுதிப் போட்டியில் இதுவரை யாரும் விரட்டி பிடிக்காத ஒரு இலக்கை நோக்கி தென்னாப்பிரிக்க அணி ஆடியது. தொடக்க ஆட்டக்காரரும் கேப்டனுமான லாரா வோல்வார்ட் நங்கூரம் பாய்ச்சியது போல் நிலை கொன்று மிரட்டினார். இந்தியாவின் சுழல் ஜாலத்தை திறம்பட சமாளித்த அவர் சதத்தை நோக்கி துரிதமாக பயணித்தார். இதனால் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பதில் மதில் மேல் பூனையாக தெரிந்தது. ஆறாவது விக்கெட்டுக்கு அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அன்னேரி டெர்க் சென்னை முப்பத்தஞ்சு ரன்னில் தீப்தி சர்மா வீழ்த்தினார். இந்திய பவுலர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த லாரா வோல்வார்ட் தனது பதினோராவது சதத்தை எட்டினார். அரையிறுதியிலும் சதமடித்தது நினைவிருக்கலாம். சதமடித்த கையோடு வோல்வார்ட் நூத்தி ஒரு ரன்களில் அவர் தூக்கியடித்த பந்தை அமேன்ஜோத் கவுர் தட்டு தடுமாறி பிடித்ததால் அவர் வீழ்ந்ததும் ஒட்டுமொத்த ஸ்டேடியமும் ரசிகர்களின் ஆர்ப்பாட்டத்தால் அதிர்ந்தது. உலக கோப்பை கைக்கு வந்தது போல் கொண்டாடினார்கள் ரசிகர்கள். எஞ்சிய விக்கெட்டையும் நமது பவுலர்கள் கபலீகரம் செய்து தென்னாப்பிரிக்காவை நாற்பத்தி ஐந்து புள்ளி மூன்று ஓவர்களில் இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்களில் சுருட்டினார்கள். இதன் மூலம் இந்தியா ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறையாக உலக கோப்பையை தட்டி தூக்கியது. இந்திய தரப்பில் சுழற்பந்து வீச்சாளர்கள் தீப்தி சர்மா ஐந்து விக்கெட்டும் ஷபாலி வர்மா இரண்டு விக்கெட்டும் அள்ளினார்கள். இந்த வெற்றியின் மூலம் ஐம்பத்தி இரண்டு ஆண்டு உலகக்கோப்பை வரலாற்றில் இந்திய பெண்கள் அணி உலக கோப்பையை உச்சி முகர்வது இதுவே முதல் முறை. இதற்கு முன்பு இரண்டு முறை இறுதியாட்டத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தோற்றிருந்த இந்திய அணி இந்த முறை அந்த ஏக்கத்தை தணித்து ரசிகர்களுக்கு தித்திப்பான பரிசை அளித்தது. மகுடம் சூடிய இந்திய அணிக்கு முப்பத்தி ஒன்பதரை கோடி பணமும் இரண்டாவது இடத்தை பிடித்த தென்னாப்பிரிக்காவுக்கு பத்தொன்பதே கால் கோடியும் பரிசாக வழங்கப்பட்டது. வெற்றியை நாடு முழுவதும் ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினார்கள். ஒட்டுமொத்த தேசத்தையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திய இந்திய பெண்கள் அணிக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள், கிரிக்கெட் பிரபலங்கள் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள்.